வளர்ச்சி அந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு டிபிஆர்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும் எந்த ஒரு அரசாங்க ரிப்போர்ட்னாலும் ஒரு தரமான ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணணும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்துட்டு ஏதோ மத்திய அரசாங்கம் இதை தடுத்துருச்சு அப்படின்னு மெட்ரோ ரயில் போட முடியும் ஆனா பிக் பாசா ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா மொத்த ரோடே வெறும் ஏழு மீட்டர் தான் இருக்கு அந்த ஏழு மீட்டர் ரோட்ல எப்படி அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்துவாங்கன்னு தெரியல ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய நம்மளுடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து இன்னும் விரிவாக்கம் பண்ணாமே இருக்காங்க இப்ப ஏற்பட்ட சூழ்நிலை பிக் பசார் ரோட்லயோ உக்கரத்திலேயே எப்படி இவங்க நிலம் கையகப்படுத்தி இந்த மெட்ரோ ரயிலுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க ஒரு சரியான திட்ட இருக்கை கொடுக்காம மத்திய அரசு மேல தொடர்ந்து ஒரு ஒரு தவறான ஒரு

பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கொண்டு வரக்கூடிய தமிழக அரசையும் ஸ்டாலின் அவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கோம் சென்ற வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்திருக்காங்க அவருக்கு கருப்பு கொடி காட்டுனது மட்டுமல்லாமல் உருவ பொம்மையை எரித்த எரிப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது ஆனா இன்னைக்கு நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக கைது பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு இதெல்லாம் வெறும் ஆறு மாச காலம் தான் அது மாதத்துக்கு அதுக்கப்புறம் இங்க ஆட்சி ஆட்சி மாற்றம் அது கோவையிலிருந்து இருக்கு